Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. வணக்கம். ஒய்ஆர்எஸ்கே Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல்களுடைய பாடல் தொகுதியில் இன்று ஏழாவது பாடல் வழங்கப்பட இருக்கின்றது. கவிஞர் பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய அழியும் வாழ்வில் விருப்பை கூட்டி என்கின்ற அற்புதமான பாடல் எண்பதுகளிலே துவங்கி தொண்ணூறுகளிலே மிக அதிகமாக பலரும் பகவான் திருமுன்பு பாடிய பாடல் இது. எல்லா பக்தருடைய உள்ளத்தை கவர்ந்த பாடல். அழியும் வாழ்வில் விருப்பை கூட்டி விழிகள் இரண்டும் நீரை பெருக்கி தெளிவில்லாத துயரம் காட்டும் நமது உள்ளத்தில் தெய்வரூப சுடரை கொண்டு பழிகள் அகன்று அமைதி கொள்ள அருவமான நினது நாமம் பாடியாடுவோம். இது ஒரு பக்தனுடைய மனநிலை. எப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்து யோகியை அடைந்ததனால் எந்த நிலைக்கு நாங்கள் மாறிச் செல்கிறோம் என்பதை இந்த முதல் பகுதியிலே மிக அழகாக கவிஞர் பார்த்தசாரதி அவர்கள் வெளிப்படுத்துகின்றார். நமது வாழ்க்கை அழிகின்ற இந்த வாழ் இந்த வாழ்க்கை என்பது ஒரு நிலையற்ற வாழ்க்கை தான். அந்த நிலையற்ற வாழ்க்கையின் மீது நாம் ஒரு நிலைத்த காதலை கொண்டு அதற்காக நாம் பாடுபட்டோம். அதனால் விழிகள் இரண்டும் நீர் பெருகியது, தெளிவில்லாத துயரம் கூடியது வாழ்க்கையிலே. இதெல்லாம் எப்படி மாறிச்சுது? தெய்வ ரூப சுடரை கொண்டு பழிகள் அகன்று அமைதி கொள்ள. அந்த தெய்வ ரூபமாகிய யோகியை உள்வாங்கிய பிறகுதான் இந்த பழிகள் அகன்று அமைதி கொள்ள அருவமான நினது நாமம் பாடி ஆடுவோம். என்றைக்கு யோகி கிடைத்து யோகியினுடைய அந்த நாமத்தை பாடி சுவைக்க ஆரம்பித்தோமோ அப்போதே நம்முடைய கவலைகள் மாற ஆரம்பிக்கின்றன என்பதை அந்த முதல் பாடல் கூறுகிறது. இரண்டாவது பத்தியிலே அழகாக எனது உனது என்னும் பிரிவு நமது உள்ளம் என்றும் விலக்கி ஒன்று உலகில் யாவும் ஒன்று என்று காணவே தனது நாமம் தந்த வள்ளல் புனித பாதம் சரணம் கொண்டு தரணி வாழ குருவி நாமம் பாடியாடுவோம். இது அத்வைதம். பகவான் சொன்னார், ஃபாதர் அலோன் எக்ஸிஸ்ட். இங்கே ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. ஒரு பேர் இருப்பாக எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒரு பேரிருப்பாக இருக்கின்றது. ஒன்றுதான் இங்கே இருக்கிறது என்பதை யோகியும் கூறினார். அதுவும் நம்முடைய அத்வைதமும் அதைத்தான் சொல்கிறது. எனவே நான் நீ என்கின்ற பேதமெல்லாம் நம் மனதினுடைய கற்பிதங்கள். ஆனால் அங்கே இல்லை, இருக்கிறது ஏகமாக ஆத்மா ஒன்றே எல்லோருக்குள்ளும் ஜொலிக்கிறது. ஆத்மஸ்வரூபமாகவே ஒவ்வொரு தனிநபரும் இந்த உலகமும் இருக்கிறது என்கின்ற பார்க்கின்ற பொழுது நமக்கு இந்த பேதங்கள், கருத்து வேறுபாடுகள், மன ஆச்சரியங்கள் மறைந்து போகும் என்பதை யோகி குறிப்பிடுகிறார். அதையே இந்த பாடல் எனது உனது என்னும் பிரிவு நமது உள்ளம் என்றும் விலக்கி ஒன்று உலகில் யாவும் ஒன்று என்று காணவே. எல்லாவற்றையும் ஒரு ஒருமையில் பார்க்கின்ற, எல்லாவற்றையும் ஏகமாக பார்க்கின்ற அந்த ஏகாந்தமான பார்வை மலர்வதை இந்த பாடல் சொல்கிறது. அதற்காகவே தனது நாமம் தந்த வள்ளல், அந்த ஒருமை பார்வை நமக்குள் மலர்வதற்காக தனது நாமத்தை தந்த வள்ளல் Yogi Ramsuratkumar. அவருடைய புனித பாதம் சரணம் கொண்டு தரணி வாழ குருவி நாமம் பாடியாடுவோம். பகவான் யோகியுடைய நாமம் நம்முடைய துயரம் நீக்குகிற பணியை மட்டுமல்ல, இந்த தரணி வாழவும் இந்த பிச்சைக்காரனுடைய பிரபஞ்ச பணிக்கு நீங்கள் சொல்கின்ற நாமம் உதவும் என்று யோகி கூறினார். எனவே யோகி நாமம் நமது கவலைகளை மாற்ற வந்தது மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தை காப்பதற்காகவும் தரணி உய்வதற்காகவும் அந்த நாமம் என்பதை இந்த இரண்டாவது பாடலிலே அழகாக சொல்கிறார். மூன்றாவது பகுதியிலே நாளும் இளைத்து சாவை நோக்கும் சாரமற்ற உடலின் வாழ்க்கை, நாதன் காட்டும் பாதை சென்றால் சாவை கடக்கலாம், நாவும் மனதும் மயங்கி என்றும் நாமம் பாடும் இனிய சுவையில் நாவும் மனதும் மயங்கி என்றும் தேகப்பற்று அற்று அந்த தேவராகலாம். இந்த ஒரு நாமானுபவத்தை இந்த கடைசி பகுதி மிக அழகாக சொல்கிறது. இந்த வாழ்க்கைங்கிறது எனது நாடும் இழைத்து சாவை நோக்கும் சாரமற்ற உடலின் வாழ்க்கை. இது உடல் சார்ந்த வாழ்க்கை, பாடி கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மா என்பதை விட்டுவிட்டு நம்ம இந்த உடலாக பார்க்கின்ற அந்த குறுகிய பார்வையினால்தான் இந்த வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து போய்விடுகிறது. ஆனால் நாம் நாதன் காட்டும் பாதை சென்றால், உன்னை ஆத்மன் என்று நினைத்தால் அது பலம், உன்னை உடல் என்று கருதினால் பலகீனம் என்று சொன்ன ஒரு யோகி. எனவே நம் நாதன் காட்டும் பாதை சென்றால் நாமம் பாடும் இனிய சுவையில் நாவும் மனதும் மயங்கி. அங்கே இன்னொன்று சொல்றார், நாதன் காட்டும் பாதை சென்றால் சாவை கடக்கலாம், மரணமிலா பெருவாழ்வு என்பது வள்ளலார் முன்வைத்தது, ஞானிகள் எல்லோரும் முன்வைத்தது. எனவே இந்த மரணமிலா பெருவாழ்வு, சாவை வெல்வதற்கு, மரணத்தை வெல்வதற்கு, நிலையாமையை வெல்வதற்கு யோகினுடைய நாமம் உதவும் என்கிறதை இந்த பாடல் சொல்கிறது. நான் ஆனால் அப்படி அந்த பா பாடல் நம்ம பாடும்போது, இந்த நாமத்தை சொல்லும்போது எப்பேற்பட்ட அனுபவம் கிடைக்கும் என்பதை மிக அழகாக இந்த பாடல் ஒரு இறுதி முத்திரையாக அழகாக சொல்கிறது. நாமம் பாடும் இனிய சுவையில் நாவும் மனதும் மயங்கி என்றும் தேகப்பற்று அற்ற அந்த தேவராகலாம். அதுதான் அல்டிமேட். இந்த நாமா சொல்லி வரும் அல்டிமேட் ஸ்டேட் எப்படி வந்து சேரும்? அங்கே தேகப்பற்று போயிருது, பாடி கான்சியஸ்னஸ் நம்மளை விட்டு விட்டு போயிருது. அந்த தேவராகலாங்கிறது அந்த அந்த உயர்ந்த நிலை, மனித நிலையிலிருந்து மனிதனை மகானாக்குகிறது தான் அரவிந்தர் முன்வைத்தது. இந்த இந்த சூப்பர்மேன் தியரி என்றே சொல்வார்கள். இதைத்தான் பகவானும் சொல்கிறார். எனவே நாமம் பாடி நாமம் பாடி வருகின்ற போது இந்த மனித கவலைகள் நீங்கி, இந்த மனித உடல் பற்றிய ஒரு பற்று நீங்கி, நாம் அந்த ஒரு தேவராகின்ற அளவிற்கு, ஒரு ஆனந்த லகரியிலே மிதக்கின்ற அளவிற்கு இந்த நாமம் நம்மை எலிவேட் பண்ணும், நம்மை வந்து மேம்படுத்தும் என்பதை இந்த பாடல் அழகாக சொல்கின்றது. எனவே எண்பதுகளிலே இயற்றப்பட்டு தொண்ணூறுகளிலே பகவான் பக்தர்களால் இன்று வரை எல்லோரும் பாடுகின்ற பாடல். இன்றைய பக்தர்கள் கூட மிக விரும்பி ஆனந்தமாய் அனுபவித்து பாடுகின்ற பாடல் இந்த பாடல். அழியும் வாழ்வில் விருப்பை கூட்டி என்கின்ற பாடலை திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இப்போது வழங்க வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki Jai. Om. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. அழியும் வாழ்வில் விருப்பை கூட்டி விழிகள் இரண்டும் நீரை பெருக்கி தெளிவில்லாது துயரம் காட்டும் நமது உள்ளத்தில் தெய்வ ரூப சுடரை கொண்டு பழிகள் அகன்று அமைதி கொள்ள அருவமான நினது நாமம் பாடியாடுவோம். அருவமான நினது நாமம் பாடியாடுவோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. எனது உனது என்னும் பிரிவு நமது உள்ளம் என்றும் விலக்கி ஒன்று உலகில் ஒன்று யாவும் ஒன்று உலகில் யாவும் ஒன்று என்று காணவே. எனது உனது என்னும் பிரிவு நமது உள்ளம் என்றும் விலக்கி ஒன்று உலகில் யாவும் ஒன்று என்று காணவே. தனது நாமம் தந்த வள்ளல் புனித பாதம் சரணம் கொண்டு தரணி வாழ குருவின் நாமம் பாடியாடுவோம். தரணி வாழ குருவின் நாமம் பாடியாடுவோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. நாளும் இழைத்து சாவை நோக்கும் சாரமற்ற உடலின் வாழ்க்கை நாதன் காட்டும் பாதை சென்றால் சாவை கடக்கலாம். நாம பாடும் இனிய சுவையில் நாவும் மனதும் மயங்கி என்றும் தேகப்பற்று அற்ற அந்த தேவராகலாம். தேகப்பற்று அற்ற அந்த தேவராகலாம். Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.